நம் ஓட்டு வந்து ரெண்டாக போயிருக்குது. இதில் பாஜக ஓட்டு அதிக அளவு சீமானுக்கு போயிருக்கும். அதிமுக ஓட்டு திராவிட இயக்கம் தந்தை பெரியாருன்னு திமுகவுக்கு போகுது. போன ஓட்டு
இல்ல, இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கக்கூடிய நேரத்துல தேவையில்லாம அங்க போய் நின்னுட்டு நம்மளுடைய மதிப்பை வந்து கெடுக்கிறது மாதிரி வந்து அதிமுக எடப்பாடி நினைச்சிருக்கலாம் இல்லையா?
நினைச்சிருக்கலாம். நிச்சயமா சீமான்ட்ட பலவீனப்படுறாரு. வெள்ளாள கவுண்டர் வன்னியர் அல்லாத அதிமுகல பலனளிக்காத ஜாதிகள் சீமான் நோக்கி போறாரு. அதுல முஸ்லீம்களையும் சீமான் கையில் எடுக்க நினைக்காரு. சீமானும் லாபம் அடைவாரு. நின்னாயா களத்துல ராமதாஸை கண்டு ஓடிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. நின்னாயா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து அளந்து கொடு எண்ணி கொடுன்னு சொல்லி நின்னாயான்னு நான் ராமதாஸ் பலவீனப்பட்டாருங்கிறதையும் அடிச்சு சொல்லுவேன். இது கிளியை வளர்த்து பூனை ஓட்டை கொடுத்த மாதிரி வன்னியர் ஓட்டெல்லாம் வெள்ளாள கவுண்டர்கிட்ட கொடுத்துக்கிட்ட பரிதாபமா ராமதாஸ் ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக பண்ணாமல் போக போறாருங்கிறதையும் நான் தான் விமர்சனம் பண்ணுவேன். பலகீனமான ஒரு தலைமையிட்ட போய் தொடர் தோல்வி இருக்கக்கூடிய தலைமையிட்ட போய் எப்படி வெற்றியை செங்கோட்டையன் பெற முடியும்? பாணன் பிராட்டப் அப்படி இதை புரிஞ்சுக்கிடணும். புளிச்சட்டை மாறன் போன்ற சகோதரர்கள் இதுக்கும் ஏதாவது வீடியோ போடுங்க சகோதரரே, நல்லா பப்ளிசிட்டி ஆகட்டு, திட்டுங்க, நல்லதுதான். ஸோ இதெல்லாம் உண்மை. அப்போ அண்ணன் ரஜினிகாந்த் தோத்த இடத்துல ரவீந்திரன் துரைசாமியோட சமூக நீதி அரசியல் வந்து வெற்றி பெற்றிருக்குது.
மீண்டும் பாஜக கூட கூட்டணி வச்சோன்னா ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஏன் செங்கோட்டையன் போன்ற சில ஆட்கள் மும்முரமாக பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க?
அந்த பகுதியில் பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, வட தமிழகத்தில் அங்கே முஸ்லீம்ஸே கம்மி,
ம். இல்ல, இப்போ நீங்க சொல்றத பார்த்தா அம் இல்ல இல்ல அம்மாவுடைய படம் எம்ஜிஆருடைய படம் இல்லை, அதனால நான் புறக்கணிச்சேன் அந்த மீட்டிங்கன்னு சொல்லக்கூடிய செங்கோட்டையன் அம்மாவுடைய ஆட்சி எம்ஜிஆருடைய ஆட்சி மீண்டும் மலரணும் அப்படின்னு நினைச்சாருன்னா இன்னைக்கு எடப்பாடி பக்கம் நின்று ஒரு ஆட்சியை நம்ம மீண்டும் வந்து கொண்டு வரணும் அதிமுகவுடைய ஆட்சியை அப்படின்னு தானே அவர் நினைக்கணும்.
பாஜகவுக்கும் செல்வாக்கு இருக்குது. எடப்பாடி செங்கோட்டையனை முதல்வராக சொல்லுவாரா
ம்.
சொல்லுவாரான்னு கேட்டேன்.
இல்ல,
ஜெயலலிதா அம்மையார் வந்து முஸ்லீம்கள் மாநாட்டில் இனி எந்த காலமும் நான் பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா?
பாஜக கூட கூட்டணி இல்லைன்னாங்க. ஆமா.
அதே அம்மையார் வந்து பாத்திமா பிபி ஹோம் மினிஸ்டரில் அத்வானி சொல்லி பதவி பிரமாணம் செய்து வச்சாங்கங்கிற பாஜக பதவி பிரமாணம் செய்து வச்சாங்கிற நன்றி கடனுக்கு ரெண்டாயிரத்தி நாலில் கூட்டணி வச்சாங்களா இல்லையா?
ம். ஆமா.
தோத்தாங்க வேறு விஷயம், இந்த நன்றி கடனுக்கு கூட்டணி வச்சாங்களா இல்லையா?
ம்.
ஸோ அரசியலுங்கிறது தனக்கு என்னங்கிறத வச்சுக்கிட்டு தான். ஜெயலலிதாவே இல்லாமல் போனால் அதிமுக எக்கேடு கட்டா ஜெயலலிதாக்கு என்ன? அதிமுக நல்லா இருந்து ஜெயலலிதா வீணாக போயிட்டாங்கன்னா ஜெயலலிதாவுக்கு அதில் என்ன என்ன இருக்க போகுது? சும்மா சென்டிமெண்ட்டாக தொண்டர் அது இதுன்னு மெட்டீரியலாக பேசுவாங்க. ஸோ அப்போ எடப்பாடி கூட இருக்கிறதுல செங்கோட்டையனுக்கு எந்த லாபமும் இல்லை. மூத்த தலைவர் புறக்கணிக்கப்படுறார், அவருக்கு எதிராக ஆட்களை தூண்டி விடுறாங்க. அப்போ அவர் உதாசீனப்படுத்துறாரு. கட்சின்னா நிற்கணும், ஈரோடு கிழக்கில் நிற்கணும்னு அவர் சண்டை போடுறாரு. கொங்கு மண்டலத்தில் நிற்கலைன்னா கட்சிக்கு கேவலங்கிறாரு.
ம்.
அப்போ நின்னா டெபாசிட் இழந்து போகுங்கிற அச்சத்தில் எடப்பாடி ஒதுங்குறாரு.
எடப்பாடி. ம்.
அப்போ நிற்காத போது நான் வெள்ளாள கவுண்டர் எல்லாம் ஸ்டாலின் பின்னாடி கன்சால்டேட் ஆகுறான்ல, வெள்ளாள கவுண்டர் அல்லாதவன்லாம் ஸ்டா அல்லாத சமூகங்கள்லாம் ஸ்டாலின் பின்னாடி கன்சால்டேட் ஆகுறாங்க.
ம்.
ஸ்டாலின் வந்து ஐம்பது சதவீதம் கொங்கு பெல்ட்டில் எடுப்பாருங்க ஒரு நிலைமையை எடப்பாடி பழனிசாமி ஏற்படுத்தி விட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் செங்கோட்டை நின்று என்ன லாபம் வரப்போகுது? நீங்கள் ஃபைட் பண்ணி நின்று ஒரு ஓட்டை எடுத்துருக்கணும். இப்போ சீமான்ட்ட கோட்டை விட்டுருக்கீங்களா, களத்தில் நிற்கிறனால வெள்ளாள கவுண்டர்லாம் நோட்டாவுக்கு போட்டுட்டாங்க, வெள்ளாள கவுண்டரெல்லாம் வரல. ஆனால் அதிமுகவுக்கு ஓட்டு போட்ட செட்டியார், வலையர், பறையர், தேவேந்திர குல வேளாளர்லாம் சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்கிறான். அப்போ நாளைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாட்டு அவன் சீமான் பின்னாடி போகிறதுக்கும் வாய்ப்புகள் வரலாம்.
ம்.
ஸோ நீங்கள் களத்துக்குள்ள நின்று தான் அந்த பிரச்சனை வராது இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் விக்கிரவாண்டியிலும் களத்துக்குள்ள நிற்கிறதுனால நான் வன்னியர்கள் எல்லாம் ஸ்டாலின் காஸ்ட் நியூட்ரல் லீடர், இசைவேளாளர் காஸ்ட் நியூட்ரல் லீடர் அவரு பின்னாடி திரண்டுட்டாங்க.
ஆமா.
அப்போ எடப்பாடி வந்து டாக்டரையா சொல்லக்கூடிய பத்து புள்ளி அஞ்சை எதிர்த்து நிற்கிறதுக்கு மனசு இல்லாமல் அவர் களத்துக்குள்ளே வரல.
ம்.
அப்போ இருபத்தி மூணு சதவீத வாக்கு திமுக வந்து அதிமுக எடுத்த ஓட்டை அதிகம் எடுத்திருக்குது. பன்னெண்டு சதவீதம் தான் பாமகவை என்டிஏ எடுத்திருக்காங்க, ஒரு சதவீதம் தான் சீமான் எடுத்திருக்கிறார் விக்ர விக்கிரவாண்டியில்.
ம்.
அப்போ இருபத்தி மூணு சதவீத ஓட்டை இடைத்தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணாமல் கோட்டை விட்ட அதிமுக ஜெனரல் எலெக்ஷன்லையும் அறுபத்தி மூணு எடுத்த திமுக அணி ஐம்பது எடுத்துருவாங்களே.
ம்.
நீங்கள் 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 வந்து அறுபத்தஞ்சு எடுத்த திமுக அணி இடைத்தேர்தலில் பொது தேர்தலில் ஈரோடு பாராளுமன்றத்துக்குள்ள ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டில் ஐம்பத்தாறு எடுத்துட்டாங்க.
ஆமா.
அப்போ எட்டு சதவீதம் தான் குறைஞ்சிருக்கு. எட்டு ஐம்பத்தாறு புள்ளி அஞ்சு வரும், எட்டு சதவீதம் தான் குறைஞ்சிருக்கு.
ம்.
இல்லை ஒம்பதுன்னு வச்சுங்க, எட்டு ஒம்பது சதவீதம் தான் குறைஞ்சிருக்கு. அப்போ இங்கே அறுபத்தி மூணு இடைத்தேர்தலில் எடுத்தவங்க பத்து குறைஞ்சாலும் ஐம்பத்தி மூணு அந்த வன்னியர் பெல்ட்டுக்குள்ளே எடுத்துருவாங்களே. அப்போ நீங்கள் களத்தை விட்டு போய் காஸ்ட் நியூட்ரல் லீடர் இசைவாளர் சமூகத்தை சேர்ந்தவர், எந்த ஜாதிக்கும் இசைவாளர் மேலே எதிர்ப்போட்டு கிடையாது.
ம்.
அப்போ களத்தில் எதிர்ப்போட்டு இல்லாத ஒரு ஜாதி தலைவர் எதிராக நிற்கும் போது அவருக்கு அறுபத்தி மூணு சதவீதம் விழுந்ததுன்னா பத்து பதிமூணு சதவீதம் போனாலும் என்டிஆர் வன்னியர் பெல்ட் வந்து ஐம்பது சதவீதம் ஓட்டு எடுக்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் எழுபத்தி நாலு சதவீதம் எடுத்துட்டீங்க. இந்த எழுபத்தி நாலு சதவீதம் எடுத்ததில் சீமான் கழிஞ்ச இடத்துக்குள்ளேருந்து நீங்கள் பாருங்கள், சீமானை சீமான் வந்து கழிஞ்ச இடைத்தேர்தலை வச்சு கம்பேர் பண்ணுங்க.
ம்.
ஆறு சதவீதம் எடுத்தவர் இன்னைக்கு பதினாறு சதவீதம் எடுத்துட்டார், பத்து சதவீதம் கூட்டிட்டார். இருபத்தஞ்சு சதவீதம் பாஜகவும் அதிமுகவும் எடுத்தாங்க. பாஜகவும் அதிமுகவும் எடுத்த இருபத்தஞ்சு சதவீதத்தில் பத்து சதவீதம் சீமானுக்கு போயிட்டு பதினாறு. அன்னைக்கு அறுபத்தஞ்சு எடுத்த திமுக அன்னைக்கு வந்து எழுபத்தி நாலு எடுத்திருக்கிறாப்புல.
திமுக.
ஒம்பது சதவீதம் ஓட்டு திமுகவுக்கு போயிருக்குது.
கூடியிருக்கு. ம்.
நோட்டாவுக்கு மீதி ஒரு ஆறு சதவீதம் போயிருக்குது. அப்போ நம் ஓட்டு வந்து ரெண்டாக போயிருக்குது. இதில் பாஜக ஓட்டு அதிக அளவு சீமானுக்கு போயிருக்கும்.
ம்.
அதிமுக ஓட்டு திராவிட இயக்கம் தந்தை பெரியாருன்னு திமுகவுக்கு போகுது. போன ஓட்டு நீங்கள் ஒம்பது சதவீதம் இழந்த இடத்துக்குள்ள ஏற்கனவே ஐம்பத்தாறு எடுத்திருக்காங்க, கொங்கு மண்டலத்தில் ஜெயித்திருக்காங்க. இப்போ இன்னைக்கு இந்தியா டுடே கருத்து கணிப்பும் அதை என்டார்ஸ் பண்ணுற மாதிரி, கருத்து கணிப்பு நான் முக்கியத்துவம் கொடுக்கல, இந்த ரியாலிட்டி என்டார்ஸ் பண்ண மாதிரி வருது.
ம்.
அப்போ இந்த ஒம்பது சதவீதம் போனதில் மீதி எத்தனை அதிமுகவுக்கு திரும்பி வரும்? ஒரு நாலு சதவீதம் அங்கே தேங்கிட்டாலும் போதாதா திமுக வெற்றிக்கு? இங்கே இருபத்தி மூணு சதவீதம் ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கு போனதில் ஒரு ஏழு சதவீதம் அங்கே தாங்கிட்டாலும் போதாதா ஸ்வீப் ஆகுதுக்கு? ஏன் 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 நிற்காது? அவரே நீங்கள் ராமதாஸுக்கு பயந்து எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டார்னு நினைக்கக்கூடிய நான் வன்னியர்கள், பறையர் சமூகம், செங்குந்தர் சமூகம், உடையார் சமூகம், அகமுடையார் சமூகம் எப்படி என்ன எடப்பாடி பழனிசாமி நம்புவாப்புல? அதே மாதிரி இங்கே நிற்காததுக்கு சின்ன கவுண்டர் நிற்கல, பெரிய கவுண்டர் நிற்கலன்னு அதர் காஸ்ட்டுக்காரங்க வந்து அதிமுக வெள்ளாள கவுண்டர்களை கிண்டல் பண்ணுறாங்க. கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு அப்போ செங்கோட்டையன் அந்த கிண்டல் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரக்கூடாதுன்னு நினைச்சாரு, நிற்கணுன்னாரு. நிற்காததுலேயே கட்சி பலகீனம் அடைஞ்சிருச்சு. அப்போ பலகீனமான ஒரு தலைமையிட்ட போய், தொடர் தோல்வி இருக்கக்கூடிய தலைமையிட்ட போய் எப்படி வெற்றியை செங்கோட்டையன் பெற முடியும்?
இல்ல, இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கக்கூடிய நேரத்துல இந்த இப்போ நான் முன்னாடி கடந்த கால தேர்தலை சொல்லல, இந்த திருமங்கலம் ஃபார்முலாவுக்கு அப்புறமா சொல்றேன். அப்படிங்கும்போது இப்போ தேவையில்லாம அங்க போய் நின்றுட்டு நம்மளுடைய மதிப்பை வந்து கெடுக்கிறத கெடுக்கிறது மாதிரி வந்து அதிமுக எடப்பாடி நினைச்சிருக்கலாம் இல்லையா?
அது நினைச்சிருக்கலாம்.
ம்.
நிச்சயமா சீமான்ட்ட ப பலகீனப்படுறாரு. வெள்ளாள கவுண்டர் வன்னியர் அல்லாத அதிமுகவில் பலனளிக்காத ஜாதிகள் சீமான் நோக்கி போறாரு. அதுல முஸ்லீம்களையும் சீமான் கையில் எடுக்க நினைக்காரு. அதனாலதான் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் முஸ்லீம்ஸுக்கு ஆதரவான அறிக்கை விட்டுருக்காரு, பார்த்துருப்பீங்களா?
ம். ஆமா ஆமா.
அங்கே வந்து திப்பு சுல்தான மையமாக வச்சு தான் பேசினாரு.
ம்.
அதே மாதிரி பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு கேட்குறாரு. நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க அதிகாரம் கிடையாதுன்னாங்க. ஜெயலலிதா அம்மையார் ஸ்டாண்டை விட்டு நீங்கள் ஏன் மாறுறீங்க? அப்போ பறையர் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் அதிமுக பாதிக்கத்தானே செய்யும். அதே மாதிரி இங்கே இடைத்தேர்தலில் நிற்காதது ஜெயலலிதா அம்மையாருக்கு சரி. நீங்கள் இந்துத்துவமும் தமிழ் தேசியம் வளர்ந்துருக்கும் போது நீங்கள் அதை களத்தில் நிற்காதது வந்து உங்களுக்கு பாதிக்கும். நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ராமதாஸை பலகீனப்படுத்திட்டீங்க. ஆனால் விக்கிரவாண்டியில் ராமதாஸ் மீண்டும் எழும்பியிருக்கிறார். விக்கிரவாண்டியில் டாக்டர் ஐயா மீண்டும் எழும்பியிருக்கிறார். சந்தேகம் இல்லை. நான் ராமதாஸ் பலகீனப்பட்டாருங்கிறதையும் அடித்து சொல்லுவேன். இது கிளியை வளர்த்து பூனை ஓட்டை கொடுத்த மாதிரி வன்னியர் ஓட்டெல்லாம் வெள்ளாள கொண்டுகிட்ட கொடுத்துக்கிட்ட பரிதாபமாக ராமதாஸ் ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக பண்ணாமல் போக போகிறாருங்கிறதையும் நான் தான் விமர்சனம் பண்ணுவேன். ஆனால் எடப்பாடி இதில் டாக்டர் ஐயாவுக்கு பயந்து களத்துக்குள்ளே வராதில் இருபத்தொம்போது சதவீதம் வந்துட்டார். அப்போ இதோட எஃபெக்ட்டும் நாளைக்கு ஒன் இயர் சென்றிக்கா வட தமிழகத்தில் இருக்கத்தானே செய்யும். நான் ஒன் இயர் சென்றிக்கா இது திமுக லாபம் அடையும், சீமானும் லாபம் அடைவார். நின்னாயா களத்தில் ராமதாஸை கண்டு ஓடிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. நின்னாயா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து அளந்து கொடு எண்ணி கொடுன்னு சொல்லி நின்னாயான்னு ஸ்டாலினை முழுமையாக ஏற்றுக்க முடியாத நான் வன்னியர்கள் வந்து சீமானையும் ஆதரிப்பாப்புல. அப்போ ஒரு பெரிய ஃபைட் நடக்கக்கூடிய இடத்துக்குள்ள பத்து புள்ளி அஞ்சுக்கு பயந்து களத்தை விட்டு போன பிறகு எப்படி நம்ம எங்கள் வட தமிழகத்தில் ஆதரவை நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க? அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் களத்தை விட்டு போன பிறகு எப்படி ஆதரவை மெயின்டைன் பண்ணுவீங்க? நிச்சயமாக நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே சீமானும் அதை குறி வச்சு தான் அரசியல் பண்ணுறாரு. பஞ்சமர் நில மீட்புன்னு போறாரு. ஒரு சதவீதத்தில் இருந்த ஒருத்தர் இன்னைக்கு பதினாறு சதவீதம் ஈரோடு கிழக்கில் எடுக்காருன்னா அவர் வந்து களத்துக்குள்ள நிற்கிறாரு, ஃபைட் பண்றாரு. பஞ்சமர் நில மீட்புங்கிறது இதில் அதிமுக என்ன நிலைப்பாடு எடுக்க முடியும்? அப்போ நீங்கள் இடஒதுக்கீட்டில் பண்ண தப்பை கருத்தில் கொண்டு உங்களால் அரசியல் அரங்கத்துக்குள்ள பலன் இல்லாத ஜாதிகளை அவர் எடுக்கிறாரு. நீங்கள் களத்துக்குள்ளே நின்று உங்களை நிரூபிச்சிருப்பீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. இது வருமா வராதாங்கிறது இருபத்தாறில் தான் தெரியும். நான் ரவீந்திர நாடார், சீமா நாடாருக்காக பேசுகிறாள், நாலு பேர் பேசுவான், அது பேசிட்டு போகிறான். அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படக்கூடிய ஆள் இல்லை, தூசுன்னு தட்டி விட்டுட்டு போயிடுவேன். நியாயம் இருக்கா உண்மை இருக்கான்னா எந்த இடத்துல நான் துணிஞ்சு பேசக்கூடிய ஆள். நியாயம் எந்த இடத்துல இருக்குதுன்னா, சீமான் ஒன்றரை பர்சன்ட் எடுத்தார் விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தலில், நாங்குநேரி இடைத்தேர்தலில் ரெண்டு பர்சன்ட் எடுத்தார். கமலஹாசனும் தினகரனும் களத்துக்குள்ளே வந்திருப்பாருன்னா சீமான் அரை பர்சன்ட் கூட எடுத்திருக்க மாட்டார் விக்கிரவாண்டியில், ஒரு பர்சன்ட் கூட எடுத்திருக்க மாட்டார் நாங்குநேரியில். அப்போ ஒன்றரை ரெண்டு எடுத்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கமலஹாசன் ரெண்டரைக்கு போயிட்டார், தினகரன் ரெண்டரைக்கு போயிட்டார், இவர் ஆறு புள்ளி எட்டு எடுத்தார். அப்போ அரசியலில் களத்தில் மக்களோட நிற்கோனா தான் மக்கள் மதிப்பான். அதைத்தான் பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தது தப்பு, எந்த அரசியல் ஆலோசகர் சொன்னா இதெல்லாம் உங்கள் ஊரில் நடந்தது தெரியாதா? ரவீந்திரன் துரைசாமி வீடியோவை கே பார்த்தா கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. ஸோ இங்கே எடப்பாடியும் அந்த இடத்துக்குள்ளே ஃபெயிலியர் ஆகுறாரு. கண்டிப்பாக இருபது சதவீதம் மக்களவையில் எடுத்தது விக்கிரவாண்டியில் விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காதது வாக்கு வங்கி இழப்பார்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
வணக்கம்.